ஒரு ஊரின் எல்லையில் முனிவர் ஒருவர் வாழ்ந்து வந்தார் தனக்கு பசி ஏற்படும் போதெல்லாம் அருகே இருந்த அந்த ஊருக்கு சென்று உணவை தானமாக பெற்று தன் பசியை போக்கிக் கொள்வார் அப்படி உணவுக்காக செல்லும் ஒவ்வொரு முறையும் ஒரு குறிப்பிட்ட வீட்டை நன்றாக கவனித்தார் அந்த வீட்டில் மிகவும் ஏழ்மையான நிலையில் தாய் தந்தை உடல் ஊனத்துடன் ஒரு மகன் என்று மூன்று நபர்கள் கூடியிருந்தனர் அவர்களிடம் உணவு என்று முனிவர் கேட்கும் போதெல்லாம் அவர்களும் தங்களால் இயன்ற உணவை தானமாக தந்தார்கள் இதையெல்லாம் மனதில் நினைத்துப் பார்த்த முனிவர் இவர்கள் பெரிதாக பாவங்கள் எதுவும் செய்ததை போல் தெரியவில்லை இருப்பினும் ஏன் இப்படி ஒரு ஏழ்மை நிலையில் இருக்கிறார்கள் என்று தினமும் அவர்களை பற்றியே சிந்திக்க தொடங்கினார் ஒரு கட்டத்திற்கு மேல் விடையை தெரிந்து கொள்ள இறைவனை நோக்கி பிரார்த்தனை செய்தார் அப்போது முனிவரின் முன் தோன்றிய இறைவன் எங்களும் சில நேரங்களில் அவருடைய வாழ்க்கையை முடிவு செய்கின்றன என்று உணர்ந்து கொண்ட இறைவன் அழைத்துக் கொண்டு அந்த ஏழையின் வீட்டிற்கு சென்றார் அங்கிருந்த மூவரையும் அழைத்து நான் இப்போது உங்கள் மூன்று பேருக்கும் தனித்தனியாக வரங்களை தருவேன் உங்களுக்கு பிடித்த வரங்களை பெற்றுக் கொள்ளலாம் என்று இறைவன் கூறி முடிப்பதற்குள் அந்த வீட்டில் அதனால் என்னை பதினெட்டு வயது இளம் பெண்ணாக மாற்றும்படி தனக்கான வரத்தை கேட்டால் அப்படியே ஆகட்டும் என்று இளைஞனை தோற்றம் மறைந்து அழகான இளம் பெண்ணாக மாறினார் இளம் பெண்ணாக மாறியதும் அவளின் எண்ணங்களும் மாறத் தொடங்கியது தனக்கு ஏற்ற இளம் வீரரை திருமணம் செய்து கொண்டு இளமையை முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்று மனதில் ஆசையை வளர்த்துக் கொண்டார் இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த அவள் மகனை இப்போது என்ன வர வேண்டும் என்று கவனித்துக் கொள்ள என் தாயின் உதவி மிகவும் அவசியம் என் தாயை இப்படி நாயின் உருவத்தில் பார்க்க கஷ்டமாக இருக்கிறது தயவு செய்து என் தாயை பழைய நிலைக்கு திரும்பவும் மாற்றுங்கள் இதுதான் நான் உங்களிடம் கேட்கும் என்று அந்த சிறுவன் கூற இறைவனும் அதே வாழ்க்கை தந்து அவனது தாயை படைநிலைக்கு மாற்றினார் இப்போது அருகில் இருந்திருந்த மொழிவை பார்த்த இறைவன் முனிவரை நீங்கள் கேட்டீர்கள் அல்லவா எந்த கெட்டதை செய்யாவிட்டாலும் ஏன் சிலர் மற்றும் வாழ்க்கையில் அதே நிலையில் இருக்கிறார்கள் என்று உங்களுக்கு முடியாமல் இவளின் கெட்ட எண்ணமும் அவளின் கணவனின் பதிவாங்கும் எண்ணமும் தடுத்துவிட்டது இந்த குடும்பத்தின் தலைவர் என்ற முறையில் மனைவியின் போல் வரத்தை கேட்டு நல்வாழ்த்தையை அமைத்துக் கொள்ளாமல் தன் மனைவியை பதிவாங்குவதாக நினைத்து தனக்கு கிடைத்த வரத்தையும் அவனும் உயிரடித்தான் மூன்றாவதாக அந்த சிறுவன் அவனை குறை கூறுவதில் எந்த நியாயமும் இல்லை ஏனெனில் அவனுக்கு அவன் தாயின் உதவி தேவை அதனால் மீண்டும் தன் தாயை தனக்கு கிடைத்த வாழ்த்தால் திரும்ப பெற்றார் இங்கு பலரும் இவரை போலத்தான் தனக்கு கிடைக்கும் நன்மைகளை தங்களின் கெட்ட எண்ணங்களால் அதை தீமையாக மாற்றிக் கொள்கிறார்கள் ஒருவர் செய்கின்ற நல்ல செயல்கள் மட்டுமே ஒருவனை வாழ்க்கையை உயர்த்தி விடாத அவனின் எண்ணங்களும் நல்லபடியாக இருக்க வேண்டும் அப்போதுதான் அவனின் வாழ்க்கையும் உயரும் என்று இறைவன் கூற முனிவர் அனைத்தும் தெளிவாக புரிந்தது முனிவர் ஒருவர் ஒவ்வொரு வீடாக தானியங்களை தானமாக பெற்றுக் கொண்டு வந்தான் முதல் வீட்டில் இருந்த பெண்மணி தன் மகளை அழைத்து அவள் கைகளால் தானியங்களை தானமாக கொடுத்தாள் இரண்டாவது வீட்டில் இருந்த பெண்மணியும் தன் மகளின் கைகளால் தானியங்களை தானமாக கொடுத்தாள் இவர்களின் புண்ணியங்களை கணக்கில் வைத்துக் கொள் இறைவா என்றபடி முனிவர் அங்கிருந்து சென்றார் காலங்கள் கடந்தன இரண்டு பெண்மணிகளும் இறந்து மேலோகம் செல்ல முதல் வீட்டு பெண்மணியை சொர்க்கத்திற்கும் இரண்டாவது வீட்டு பெண்மணியை நடனத்திற்கும்